ஓம் ஸ்ரீ ஸ்ரீங் சிவயவ சிவாவா சிவரூபிணியேவா. ஓம் சக்திதாயே போற்றி. சர்வம் சக்திமயம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உமையினுடைய அருளோடும் உங்களுடைய பேரன்பும் ஆதரவோடும் நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. செப்டம்பர் மாதத்தினுடைய பலன்கள். ஆமாம், ஒவ்வொரு மாதமும் நாம் உங்களுக்கு சொல்லக்கூடிய ப்ரொடக்ஷன் மாத கிரகங்கள் சொல்லக்கூடிய இந்த சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான் இவர்களுடைய நகர்வுகளை வைத்து உங்களுக்கு ப்ரொடக்ஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. வருட கிரகங்கள் சொல்லக்கூடிய குரு பகவான் மிதுன ராசியிலும், சனி பகவான் மீன ராசியிலும், ராகு பகவான் கும்பராசியிலும், கேது பகவான் சிம்ம ராசியிலும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கா. பட் இந்த மாதத்தினுடைய கிரக நகர்வுகள் பார்க்குறோம் அப்படின்னா பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசியாக பெயர்ச்சியாகிறது சிறப்பு. பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் புதன் பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கும், அதே பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சுக்கிர பகவான் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும், பதினேழாம் தேதி வரக்கூடிய பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சூரிய பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கும் பெயர்ச்சியாகிறார். இந்த மாதத்தினுடைய கிரக நகர்வுகள், இந்த கிரக நகர்வுகள் இருக்கக்கூடிய பன்னெண்டு ராசிகளுக்கும் எல்லாவித ஏற்றங்களும் இறக்கங்களும் நம்ம என்ன தெரிந்து கொள்ள வேணும். நடக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் கொடுக்கக்கூடிய இந்த பலன்கள் எல்லாமே ஒரு நாற்பது நாற்பத்தைந்து சதவீதங்கள் உங்களுக்கு ஆளுமையை கொடுக்கும். முழுமையான பலன்கள் என்பது உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள், அந்தர சூட்சமங்கள், இப்போ நடக்கக்கூடிய இந்த கோச்சார கிரகங்களோடு இணைவுகள் பெறும் பொழுது என்ன பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில் ஆனந்தங்களையும் அற்புதங்களையும் எடுத்துக்கொள்வீர்களாக. மிதுனராசி அன்பர்களுக்கு செப்டம்பர் மாதம் ராசியில் குரு இருக்கிறார். ஆமாம், ராசியில் குரு இருக்கிறார். குரு நின்ற இடம் நமக்கு எப்பயுமே ஒரு பெரிய பலனை தராது. அதனால் ஜென்மத்தில் குரு இருக்கும் காலம், ராமனே பதினாறு ஆண்டு காலம் சிறைவாசம் சென்ற காலம் அப்படின்ற விஷயத்த சொல்கிறான். அப்போ நமக்கு தனிமைகள் படுத்தக்கூடிய ஒரு காலமாக இது, அதை ஏற்றுக்கணும். முதல்ல நிறைய வாய்ப்புகள் இருந்தாலும் நம்ம ஏதோ ஒண்டியாக லோல் பட்டுன்னு இருக்கோம், ஒண்டியாக போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம், நமக்கு யாருமே இல்லையா, நமக்கு எந்த துணையும் இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும் இந்த மாதத்தில் மிதுனத்துக்கு மூன்றில் சுக்கிரன் பெயர்ச்சி ஆகும் பொழுது தனலட்சுமி யோகத்தை உங்களுக்கு கொடுக்குது. மகாலட்சுமி யோகம். உங்களுடைய கைகளில் உங்களுடைய பணம் புரளுதோ இல்லையோ, மற்றவாளுடைய பணம் கண்டிப்பாக புரளும், அதில் மாற்று கருத்தும் கிடையாது. இந்த காலகட்டத்தில் பெரிய அரசியல் தொடர்போடு இருக்கிறாங்க, பெரிய பெரிய நிதி நிறுவனத்தோடு தொடர்புலாம் இருக்கிறீங்க அப்படின்னா பினாமி சொத்துக்கள் வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. மற்றவருடைய சொத்துக்கள் உங்கள் பேரில் ரீச் ஆகும். பிற பேருக்கு சொத்து வாங்குறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலை கிடைக்கும். கல்யாணம் பண்ணுறாங்க, வீடு கொடுத்தனும் போகிறாங்க, உங்கள்கிட்ட வந்து பணம் கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் உங்களால் முடிஞ்ச காரியங்களை கொடுங்க. அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும், நல்ல ஒரு வாய்ப்புகளை தரும் அப்படின்னு சொல்லலாம். ஐந்திலே செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். புத்திரஸ்தானாதிபதி, பஞ்சமஸ்தானாதிபதி, ஐந்தாம் இடத்தினுடைய அதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக நீண்ட நாட்களாக கருத்தரிக்கக்கூடிய பிரச்சனை இருக்கிறவங்க, ஹாஸ்பிட்டல் போகிறவங்க, இப்போ மாற்று சிகிச்சை மூலமாக குழந்தை பேர் பெற்கணும்னு நினைக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாமே ஒரு நற்செய்திகள் வருவதற்குண்டான ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். பட்டு அனைத்து விஷயங்களும் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள், உத்தியோகம் தேடி வரும், மனைவி தேடி வருவா, கணவன் தேடி வரும், நண்பர்கள் உங்களை வந்து சந்திச்சுட்டு செல்வார்கள். அதுவும் இல்லாமல் வாடிக்கையாளர்கள் வருவார்கள். நீண்ட நாட்களாக வாடிக்கையாளர்கள் அமையமாற்றா, தொழிலுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் வர மாட்டேங்குது, என்னுடைய பிஸ்னஸ் அடுத்த லெவலுக்கு போக மாட்டேங்குது, அப்படியே ஒரு மந்தமாகவே இருக்குது, பெரிய ஏர்ன் பண்ண முடியல, நான் நினைக்கிற அச்சீவ்மெண்ட்டை தொட முடியல அப்படின்ற மாதிரிலாம் சிந்திச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். அந்த வாய்ப்புகள் பிரகாசமாகவும் ஏற்றமாகவும் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் உங்களுக்கு கிடையாது அப்படின்ற விஷயத்தையும் நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அதே காலகட்டத்தில் லாபஸ்தானங்கள் எந்த அளவுக்கு வருதோ அந்த லாபஸ்தானங்கள் வரக்கூடிய அளவுகளுக்கு நிகரான செலவுகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லதான் அர்த்தம். என்னதான் இருந்தாலும் இந்த மிதுன ராசிக்காரர்கள் முயற்சியை வந்து கைவிடாது நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக பலன்கள் மிகைப்படுத்தி கிடைக்கும். அதில் மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா லாபம் கிடைக்கிறதுக்கு உண்டான மாதம் தான் இந்த மாதம். திருமண வாய்ப்புகள் எல்லாமே வெற்றி பிரகாசமாக இருக்கும். தொழில் ரீதியான அமைப்பு பத்தில் சனி போகிறார் அப்படின்னாலே தொழிலில் நிறைய டிஸ்டர்பன்ஸை கொடுத்து எல்லாத்தையும் கிளியர் பண்ணிவிட்டு டிசிப்ளினாக டிக்னிஃபைடாக ஒரு தொழில் அமைச்சிக்கிறது. நம்ம சரியில்லாமல் ஒரு இடத்துல இருந்திருப்போம், அந்த இடத்த சேஞ்சப் பண்ணி அந்த இடத்த சரியாக முறைப்படுத்தி இன்னும் நிறைய கொஞ்சம் கடன்களை தான் கொடுத்துன்னு இருக்கார். பட் இருந்தாலும் அதை எல்லாமே சரி பண்ணிவிட்டு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு தொழில் இடத்த ஏற்படுத்தி கொடுப்பார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ க வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் குறைஞ்ச சம்பளம் தான் கொடுப்பாங்க, குறைஞ்ச நிறைய நேரம் வேலை வாங்கக்கூடிய மாதிரி வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். இருந்தாலும் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அழுத்தமாக வேலை செய்யுங்க. கண்டிப்பாக அதற்குண்டான பலன்கள் வரக்கூடிய மாதங்கள் கிரக பயிற்சிகள் இருக்குது, அதில் உங்களுடைய பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
நிறைய நிறைய ஒரு ஜாலியாக உல்லாசம் போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை. கோவா போகலாமா, மலேசியா போகலாமா, சிங்கப்பூர் போகலாமா, இந்த மாதிரி விஷயங்கள். ஆமாம், இல்லை முஸ்லீம் கண்ட்ரிக்கு போகலாமா, தர்கா கோயிலுக்கு போகலாமா, இந்த மாதிரி மதம் சார்ந்த கோயில்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தந்தையாருடைய நடை உடை பாவனைகளில் மாற்றம் வரும். ஆமாம், தந்தையாருடைய நடவடிக்கை பாவனைகளில் மாற்றம் வரும். தந்தையாருக்கு அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய வாய்ப்புகள் வரும். இல்லை தந்தையாருடைய உடல் நலத்தில் கோளாறுகள் ஏற்படும். இந்த விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டோம். தாயாரால் வருமானம் உண்டு, தாய் வழி உறவுகளால் வருமானம் உண்டு, வாக்கு பலம் உண்டு. வருமானத்துக்கு இந்த மாதத்துக்கு உங்களுக்கு குறை இருக்காது. வாகனங்கள் விற்கவோ வாங்கவோ எந்த காரியத்தை கொண்டும் தடை இல்லை, தைரியமாக விற்கலாம். லாபங்கள் பெருமளவு கிடைக்கும். அந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க நல்லபடியாக ஏர்ன் பண்ணுவாங்க இந்த மாதத்தில். அதே காலகட்டத்தில் எப்பயுமே கேட்கக்கூடிய கேள்விகள் என்னென்னா, எனக்கு வழக்கு இருக்குது, கடன் இருக்குது, இது பெரிய குறை எல்லாருக்குமே. அப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு கடன் இப்போ வந்து தொழில் ரீதியான கடன்கள் அமையும், பரவாயில்லை, அது அடைவதற்கு உண்டான பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஆமாம், எந்த அளவுக்கு வாங்குறீங்களோ தொழிலை நீங்கள் அமைச்சிக்கலாம். அதை எப்பொழுதுமே நேர்மையான முறையில் நீங்கள் திருப்பி செலுத்தும் போது உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வளமையாகும். அது இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். அதே காலகட்டத்தில் மிதுனராசிக்காரர்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும், அது நூறுரூபா சம்பாதிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, கோடி ரூபாய் சம்பாதிக்கிறவங்களும் சரி, நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய தொகையில் மூன்றில் ஒரு பகுதியை தானமாக செலவிட உங்களுடைய காலங்கள் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அருவி மாதிரி பணத்தை கொட்டிகிட்டே இருக்கும். தைரியமாக செய்யலாம். வாய்ப்புகள் உங்களுக்கு பிரகாசமாக அமையும். மேலும் வெற்றி மேல் வெற்றி கொடுக்க இந்த மிதுனராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் எப்பயுமே நான் சொல்லக்கூடிய ஆலயமான மேற்கு பார்த்த பெருமாளை நீங்கள் தொடர்ச்சியாக சேவிச்சுட்டு வரும்பொழுது வாழ்க்கையில் அனைத்து வெற்றிகளும் நீங்கள் அடையலாம். வாழ்க வாழ்க வாழ்க.